அனைவருக்கும் வணக்கம். மல்லி வந்து எங்கே போனாலுமே ஒரு உதவி பண்ணக்கூடிய ஒரு பெண்ணாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் தனக்கு ஒரு கஷ்டம், எப்படியான கஷ்டம் இருந்தாலும், எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும், ஆனால் தன்னை சுற்றி இருக்கவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களையும் காப்பாற்றணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நீ எப்படியா தப்பிச்சு போயிருமா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது எப்படி உங்களை விட்டுட்டு போக முடியும், நீங்களும் வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல தான் என்ன மல்லி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, அதாவது உங்களோட மூச்சு இருக்குது இன்னும், அந்த மூச்சுக்காக நீங்கள் வந்து வெளியே வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கடைசி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கள் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நாங்கள் இதுக்கு மேலே இனிமேல் வெளியில் வந்து என்ன பண்ண போகிறோம், எங்கள் வாழ்க்கையை நாங்கள் இப்படியே கழிச்சிருந்தோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து மல்லி அதில் தான் ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்கிறாங்க, நீங்கள் உங்களோட மூச்சை சுவாசிக்கிறதுக்கு உங்களோட கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் நீங்கள் வந்து இந்த அடிமை சங்கிலியில் தான் இருக்க போகிறீங்களா, அதை விட்டு வெளியே வாங்க அப்படிங்கிறாங்க. இதை வந்து நம்ம வாழ்க்கையோட ஒரு லிங்க் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே அந்த வார்த்தை வார்த்தை வந்து பொருந்தும். எப்படி அப்படின்னா, அதாவது அந்த ஒவ்வொருத்தருக்கும் அந்த மூச்சு மூச்சு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது நீங்கள் இன்னும் காலங்கள் இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. அந்த அடிமை சங்கிலிக்குள்ளே நீங்கள் எதுக்கு சிக்கி தவிக்கிறீங்க? ஒரு பழக்கத்தை பழகிட்டீங்க அப்படின்னா அதுக்குள்ளே எதுக்கு சிக்கி தவிக்கிறீங்க? உங்களுக்கு இன்றைக்கி நாற்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் உங்களுக்கான வாழ்க்கைங்கிறது எவ்வளவோ காலங்கள் இருக்குது. அது ஒரு எழுபது வயசு வரைக்கும் நம்மளால் நல்லா உழைக்க முடியும்னு வைங்களேன். அப்போ இன்னும் முப்பது வருஷம் வாழ்க்கை இருக்குது. இது கடந்து போனது இருபது வயசுக்கு மேலே தான் ஒருத்தர் ஆக்கப்பூர்வமாக சிந்திப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருபதுலேருந்து இந்த இருபது வயசு பாருங்கள், இருபது வயசு வாழ்க்கை, இருபது வருஷ வாழ்க்கையை நம்ம ஒரு மாதிரி வீணாக்கியிருந்தா கூட இனி இருக்கக்கூடிய அந்த முப்பது வருஷ வாழ்க்கையை வந்து ஒரு ஒரு உயர்ந்த உன்னத நோக்கத்துக்காக வாழலாம் அப்படிங்கிறது தான் மல்லி சொல்கிறாங்க. அதனால நீங்கள் வெளியே வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பெரியவங்களும் கடைசியாக அதை வந்து உணர்ந்த மாதிரி வெளியில் வந்து மல்லியை காப்பாற்றாங்க, அந்த வில்லனை வந்து அடித்து போடுதாங்க. அப்போ இந்த இடத்துல தான் நம்ம எப்போவுமே ஒரு விஷயத்த மனசில் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க, வாழ்க்கைங்கிறது எப்போவுமே ஒரு நாளில் முடிவு ஆகக்கூடியது கிடையாது. நம்மளோட மரணம் அடையக்கூடிய தருவாயில் வரைக்கும் நமக்கு வாழ்க்கைங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ அது வரைக்கும் நம்ம வந்து எதையோ ஒன்று முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும், நல்ல விதமான அந்த முயற்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ மல்லி தப்பிச்சு போகிறாங்க. அங்கே தப்பிச்சு போய் அவங்களால அடுத்தடுத்து அதாவது அந்த சுடரை பற்றின விஷயங்களை கண்டுபிடிக்க முடிஞ்சுதா அப்படின்னா இல்லை. அடுத்து ஒரு வில்லன்ட்ட தான் போய் மாட்டுறாங்க. அப்போ அங்கேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கான தப்பிக்கக்கூடிய வழியே அப்படிங்கிறதே இல்லை. அப்போ மல்லியை பார்சல் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்களா, வேறு யார்ட்டையும் விற்றுருவாங்களா அப்படின்னா அதுவும் அவ்வளோ சாமானியமாக முடியாது. ஏன்னா மல்லிக்கு இருக்கக்கூடிய அந்த மனதைரியம் அப்படிங்கிறது அவங்கள வந்து காப்பாற்ற எப்போவுமே நம்ம வந்து ஒரே ஒரு விஷயந்தான், உடல் ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் தைரியம் இருந்தாலும் மனசில் உறுதி இருந்தால் போதும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் வந்து எவ்வளோ அப்படியே ஆஜான பாகுவாக இருப்பாங்க, ஆனால் அவங்ககிட்ட மனசில் அந்த உறுதி தைரியங்கிறது இருக்காது. அதனால் எப்போவுமே எந்த உடலோ உருவம் உருவமோ பெருசோ சிறுசோ, ஆனால் மனசு அப்படிங்கிறது வலிமையாக உறுதியாக இருந்தது அப்படின்னா நம்ம எந்த து எது துணிச்சலான விஷயத்தையும் செய்யலாம். அதனால் மல்லிகிட்ட அந்த துணிச்சல் இருக்குது. அவங்க கண்டிப்பாக அந்த வில்லன்களை அடித்து போட்டு அங்கேருந்து தப்பிப்பாங்க. தப்பிச்சு வந்து ரேணுகா தாலி கட்டுறதை தடுத்து நிறுத்துவாங்களா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு குறைவு தான். ஆனால் என்ன நடக்கும், இங்கே வேற ஒரு மேஜிக் நடக்கும், ஒரு ட்விஸ்ட் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதாவது விஜய் தாலி கட்டக்கூடிய நேரத்தில் ஒருவேளை கதிரேசனுக்கு ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்துன்னா அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான நேரத்தில் விஜய் கண்டிப்பாக ரேணுகா கழுத்தில் தாலி கட்ட மாட்டாருங்கிற அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. பாவம் அவருக்கு உடல் நலம் சரியில்லாமல் போகக்கூடாது, நல்லா இருக்கணும். இருந்தாலும் சில விஷயங்கள் நடக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.